عن أنس رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه البخاري. صدق رسول الله صلى الله عليه وسلم. ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், என்னுடைய ஆத்மா யார் கைவசம் இருக்கிறதோ அவனின் மீது ஆணையாக உங்களில் யாரும் மூமினாக ஆக மாட்டார், நான் உங்களுக்கு மிகவும் நேசத்திற்குரியவனாக ஆகும் வரை. அவனது பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, ஏன் அனைத்து மக்களை விடவும் நான் மிகவும் நேசத்திற்குரியவனாக ஆகும் வரை உங்களில் யாரும் மூமினாக ஆக மாட்டாங்க என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். பிரியம் என்பது மஹப்பத் என்று நாம் அரபியிலே சொல்கிறோம். அது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றாவது ஹுப்ப தபஇ, இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பிரியம். தாய் தந்தைகள் மீது ஒரு மனிதனுக்கு பாசம் வருகிறது, பிள்ளைகள் மீது பிரியம் வருகிறது, சொந்தக்காரங்கள் மேலே பிரியம் வருகிறது, சொந்த ஊரின் மீது சொந்த நாட்டின் மீது ஒரு பிரியம் இருக்கிறது. இதெல்லாம் இயற்கையானது, யாரும் சொல்லிக் கொடுத்து வர்றதில்லை. இரண்டாவது ஹுப்ப அக்கலி, அறிவுபூர்வமான ஒரு பிரியம். மனசுக்கு அது இஷ்டமில்லை என்றாலும் ஆனால் அறிவு சொல்கிறது, நீ இதை தேர்ந்தெடுக்க வேண்டும், இல்லை என்றால் உனக்கு அது கேடாக வரும் என்று அறிவு சொல்கிறது. அறிவின் தீர்ப்பினால், அறிவின் தீர்மானத்தினால் ஒரு மனிதனுக்கு ஒரு பிரியம் வருகிறது. அதற்கு பேர் ஹுப்ப அக்கலி. மருந்து கசப்பாகத்தான் இருக்கும், குடிக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனாலும் கூட அறிவு சொல்கிறது, அதை குடித்தா தான் உன் நோய் குணமாகும். ஊசி போட்டால் குத்தும் வலிக்கும், அதை நம் மனசு விரும்பாது, இயற்கை அதை விரும்பாது. ஆனாலும் அறிவு சொல்கிறது, நீ வலிக்கிறது என்பதற்காக வேண்டி இந்த சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உனது நோய் குணமாகாது. எனவே இது அறிவினுடைய பிரியம். மூன்றாவது ஹுப்ப ஈமானி, ஹுப்ப ஷரஇ, ஈமானின் காரணத்தினால் ஏற்படுகிற ஒரு பிரியம், ஈமானிய உணர்வினால் உந்தப்பட்டு வருகிற ஒரு பிரியம்.
அறிவு என்பது லாப நஷ்ட கணக்கு பார்த்து பிரியத்தை நமக்கு சிபாரிசு செய்கிறது. ஹுப்ப ஈமானி என்பது லாப நஷ்டத்தை பார்க்கக்கூடாது. லாபம் கிடைக்கிறதோ இல்லையோ, பிரயோஜனம் இருக்கிறதோ இல்லையோ, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நாம் இதை பிரியப்பட வேண்டும் என்று தீர்மானம் வருகிற பொழுது அது ஹுப்ப ஷரஇ, ஹுப்ப ஈமானி என்று அதற்கு பெயர் சொல்லுவார். லாப நஷ்டம் என்று வருகிற பொழுது துனியாவுடைய உலகத்தினுடைய ஆதாயம் கிடைக்குமா கிடைக்காதா, அதை நாம் பார்க்கக்கூடாது என்று வருகிற பொழுது அது பிரியத்தினுடைய ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் என்று சொல்லுவார். அதே நேரத்தில் எந்த லாப நஷ்டமும் நமக்கு அதாவது அளவுகோலாக இல்லாமல், அல்லாஹ் நமக்கு தருவான் எந்த அளவுகோல் கூட இல்லாமல், அல்லாஹ் தருகிறானோ இல்லையோ, அல்லாஹ் தருவான் என்பது வேறு விஷயம், சவாபு கிடைக்கும் என்பது வேறு விஷயம். ஆனாலும் கூட அல்லாஹ் ரசூலை நாம் பிரியப்படுவது என்பது இந்த லாப நஷ்டத்திற்கும் அப்பால் பட்டு அல்லாஹ்வுடைய சவாபையும் கூட நாம் அதாவது அளவுகோலாக கொண்டு வராமல் அது இயல்பாகவே அந்த மஹப்பத் நமக்கு உருவாகக்கூடிய அளவிற்கு அது முத்தி விட்டது என்று சொன்னால் அதற்கு பேரு தான் காதல். அது ஹுப்ப இஷ்கி என்று சொல்லப்படுகிறது. இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் பெருமானார் மீது கொண்ட மஹப்பத் அது ஆரம்ப நிலையில் அதோடு நிற்கவில்லை. அது ஹுப்ப இஷ்கி, காதலினால் ஏற்படுகிற ஒரு காதலினால், காதல் இருந்தால் ஏற்படுகிற மஹப்பத்தாக அது நிறைவடைந்ததை நாம் பார்க்கிறோம். கைபர் சஃபரில் அந்த பயணத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அவர்கள் யுத்தம் முடிந்து திரும்புகிற பொழுது ஒரே ஒட்டகத்திலே பயணம் செய்கிறார்கள். ஒரு இடத்துல ஒட்டகம் கால் பிசகிவிட்டது. அதனால் ஒட்டகத்தில் இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கீழே சரிந்து விழ வேண்டிய ஒரு நிலை. கூட இருந்த அன்னை சஃபியாவும் கீழே விழுந்து விட்டார்கள். பக்கத்தில் வந்து கொண்டிருந்த ஹஸரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இதை பார்க்கிறார்கள். பார்த்த உடனேயே ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் கீழே விழுறாங்க. ரசூலுல்லாஹ் விழுந்துட்டாங்க, அதனால் நம்ம விடணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்க விழுந்ததை பார்த்த உடனேயே தன்னையும் அறியாமல் கீழே விழுந்தார்கள். இது ஹுப்ப இஷ்கி என்று சொல்லப்படுகிறது. இயல்பாக இருக்கக்கூடிய மஹப்பத்தை விட பெருமானார் மீது கொண்டிருந்த அந்த காதல் அது இயற்கையான மஹப்பத்தை விட அதிகமானதாக ஆகி அது பரிணமித்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இதே மாதிரி தான் Abdullah இப்னு ஸைத் இப்னு அப்து ரப்பி என்று ஒரு சஹாபி, அவங்க விவசாய நிலத்தில் விவசாய வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய மகன் வந்து சொன்னார், யார் ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்கங்கிற செய்தியை அவர் கேட்ட உடனேயே கண்ணை மூடிட்டார். கண்ணை மூடிக்கொண்டு, யா அல்லாஹ், எந்த கண்ணை கொண்டு எனது ஹபீப் நாயகத்தை நான் இதுவரைக்கும் பார்த்து பகிர்ந்தேனோ பகர்ந்தேனோ அந்த கண்ணை அவங்க இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்க அல்லாத வேறு யாரையும் நான் பார்க்க விரும்பலை, என் கண்ணை குருடாக்கி விடு என்று துவா செய்தார். இப்படி சரியத்து சொல்லலை, ஆனாலும் கூட அவர்களுடைய அந்த மஹப்பத்து அதனுடைய உச்சகட்டம் அது ஷரஇயான மஹப்பத்தினுடைய தேட்டமாக இல்லை என்றாலும் அது இஷ்கனுடைய மஹப்பத்தாக, காதலனுடைய மஹப்பத்தாக அது ஏற்றம் பெற்றதால், உயர்ந்த நிலையை அடைந்ததால் இந்த நிலையை அவர்கள் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். இங்கே நாம் கடைசியாக ரெண்டு செய்தியை நாம் இப்பொழுது விளங்கிக் கொள்ள வேண்டும். சில பேர் கேட்குறாங்க, ஹஜ்ஜு செய்யும் பொழுது கண்டிப்பாக மதீனாவுக்கு போகணுமா, ஜியாரத்து செய்யணுமா? ஹஜ்ஜினுடைய அமல்களில் ஜியாரத்தும் மதீனாவுக்கு போய் ஜியாரத் செய்வதும் அதனுடைய ஃபர்து, அதனுடைய ஷர்த்து, அதனுடைய வாஜிபு, அதனுடைய காரியங்களில் கடமைகளில் அது சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். ஆனால் முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த கேள்வியே மஹப்பத்து இல்லை என்பதற்கான ஒரு அறிகுறி. இவ்வளவு லட்சங்கள் செலவு செய்து அவ்வளவு தூரம் பயணம் செய்து நாம் ஹஜ்ஜினுடைய கடமையை நாம் செய்துவிட்டு அது பக்கத்தில் இருக்கிற மதீனாவுக்கு போய் ரசூலுல்லாஹ் ஜியாரத் செய்யணுமா, அது ஹஜ்ஜினுடைய அமலினுடைய தொடர்ச்சியா என்று ஒருவன் கேட்கிறான் என்றால் அவனுக்கு மஹப்பத் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கேள்வி கேட்க மாட்டான். நாம் சென்னைக்கு வந்துவிட்டு நம்முடைய மகள் இருக்கிறாங்க, நம்முடைய மகன் இருக்கிறாரு என்று நமக்கு தெரியும் பொழுது வந்தது வேறு வேலைக்காக இருந்தாலும் அந்த வேலையில் இது அடங்காது என்றாலும் என் பிள்ளையை நான் பார்க்கணுமா என்ற கேள்வி ஒரு தகப்பன் கேட்க மாட்டான், ஒரு பிள்ளையும் கேட்க மாட்டான், என் தகப்பனாரை நான் பார்க்க வேண்டுமா என்று. அந்த அடிப்படையில் இந்த கேள்வியே ஈமானுக்கு விரோதமான ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம், பெருமானாருடைய மஹப்பத் இல்லை என்றால் ஈமானே இல்லை. ஹஜ்ஜி இல்லாமல் போகுமா இல்லையாங்கிறது அடுத்த கேள்வி. ஈமானே இருக்காதுன்னா பின்ன ஹஜ்ஜி எங்கிருந்து இருக்கும்? மூன்றாவது, ஹஜ்ஜினுடைய கடமைகளில், அதனுடைய ஷர்த்துக்களில், அதனுடைய வாஜிபாத்துகளில் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் போய் ஜியாரத் செய்வதை சேர்க்கலை தான். ஏன் சேர்க்கலை அப்படின்னா, நான் சொன்னேன் என்பதற்காக நீங்கள் போகக்கூடாது.
போகிறது ஷரத்து, போகிறது ஃபர்து, போகிறது வாஜிபு என்று ஷரியத்து சொல்லுச்சு என்ற காரணத்தினால் நீங்கள் போகக்கூடாது. உங்களுக்காகவே அந்த போகணுங்கிற அந்த எண்ணம், அந்த உந்துதல் வரணும். அப்படி யார் போகிறாங்க, என்னுடைய ஹபீபை யார் அந்த மாதிரி இயல்பான அந்த உந்துதலின் பேரில், மஹப்பத்தின் பேரில், காதலின் பேரில் யார் ஹஜ்ஜி, அதாவது ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க யார் தானாக சுயமாக முன் வந்து ஜியாரத்துக்கு வராங்கங்கிறத அல்லாஹ் பார்ப்பதற்காக, பரிசோதிப்பதற்காகத்தான் அதை ஹஜ்ஜினுடைய கடமைகளை சேர்க்கவில்லை. ஆக மஹப்பத் இருந்தால் இந்த கேள்வி அபத்தமானது. ரெண்டாவது இஷ்கு இருந்தால் நாம் அதற்காக வேண்டி நாம் என்ன வேணுமானாலும் செய்வோம். தனியாக கூட நாம் அதற்காக வேண்டி கூட நாம் இங்கிருந்து அங்கு புறப்பட்டு செல்லுவோம். இதுவெல்லாம் இயல்பானது, இயற்கையானது, நாம் விளங்க வேண்டிய விஷயம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல புரிதலை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்.